கைலாயம்ன்றது 100 மில்லியன் புத்தகங்கள் இருக்கிற நூலகம் மாதிரி, ஆனால் அலமாரி இல்லை. dhyanalingamன்றது சுலபமாக புரிஞ்சுக்க முடிகிற பயனுள்ள நூலகம் மாதிரி. நீங்கள் அதுக்குள்ளே ஆழமாக போயிட்டா அதுலேருந்து வெளியே வர முடியாது. ஒரே ஒரு க்ஷணம் நீங்கள் முழுசாக அங்கே இருந்தாலே போதும், எல்லாமே சாத்தியம்தான். அதுக்கு தேவையானது தீவிரம் மட்டும்தான்.
நமஸ்காரம் சத்குரு. கைலாயம் ஒரு ஆன்மீக நூலகம். அங்கே பல உன்னத மனிதர்கள் அவங்களோட அறிதலை விட்டுட்டு போயிருக்காங்கன்னு நீங்கள் முன்ன சொல்லியிருக்கீங்க. dhyanalingaத்திலையும் இது மாதிரி ஏதாவது சாத்தியமா?
உங்களுக்கு தெரியும், வெள்ளியங்கிரி மலையை தென்னாட்டின் கைலாயம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கும் அதே மாதிரி குணங்கள் இருக்குது. ஆனால் அதே அளவில் இல்லை. அளவு முக்கியமாக தோற்றத்தில் ஒரு பொருட்டாக இருக்கலாம், ஆனால் உணர்ந்துக்கிறதுக்கு அது பொருட்டில்லை. உதாரணமாக உங்கள் பள்ளி இல்லைன்னா கல்லூரி நூலகத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஒருவேளை 5 லட்சம் புத்தகங்கள் இருக்கலாம். இன்னொரு பொது நூலகத்தில் 10 மில்லியன் புத்தகங்கள் இருக்கலாம். நீங்கள் 5 லட்சம் புத்தகம் இருக்கிற இடத்துக்கு போனாலும் சரி, 10 மில்லியன் புத்தகம் இருக்கிற இடத்துக்கு போனாலும் சரி, நீங்கள் 10, 50 இல்லைன்னா அதிகபட்சம் 100 புத்தகங்கள் தான் படிக்க போகிறீங்க. நீங்கள் 5 லட்சம் புத்தகங்களையோ 10 மில்லியன் புத்தகங்களையோ படிக்க போகிறதில்ல. இது தேர்ந்தெடுக்கிற தரத்தை பொறுத்தது மட்டும்தான். நீங்கள் 10 மில்லியன் புத்தகங்கள் இருக்கிற நூலகத்துக்கு போனால் அங்கே நல்ல நூலகர் இல்லைன்னா உங்களுக்கு வேணும்னு தேடுற எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஆமாம், முடியாது. அது முறையாக வகைப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தாலே தவிர. அது அப்படி வகைப்படுத்தப்பட்டு வைக்கப்படலை தெரியுமா? அது ஆதியோகியோட ஜடாமுடி மாதிரி அப்படித்தான் விவரிக்கப்படுது, அப்படித்தான் இருக்கும். அது ஆதியோகியோட ஜடாமுடி மாதிரி. அவர் இப்படி செஞ்சால் முழு வகைப்படுத்தலும் குழம்பிடும். அதனால் நீங்கள் தேடித்தான் கண்டுபிடிக்கணும். முடியாதுன்னு இல்லை, ஆனால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு நூலகத்தை வெற்றிகரமாக பயன்படுத்த ஒரு குறிப்பிட்ட அளவு அறிவு தேவைப்படும். ஆமாம், இல்லைன்னா நீங்கள் எல்லா புத்தகங்களையும் உத்து பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தேவையில்லாத எல்லா விதமான விஷயங்களும் அங்கே இருக்கும்.
அந்த வகையில் dhyanalinga ஒரு பயனுள்ள நூலகம். அவங்கக்கிட்ட இருக்கிற அத்தனை புத்தகங்களும் நம்மக்கிட்ட இல்லை, ஆனால் தேவையானது நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா ஒழுங்குபடுத்தி வகைப்படுத்தி வச்சிருக்கிறதால சுலபமாக எடுக்க முடியும். நீங்கள் போதுமான நேரம் செலவழித்து பார்க்கணும், அவ்வளோதான். நான் பார்க்கணுன்னு சொல்கிறப்போ முதல்ல பார்க்குறது, அப்புறம் எழுத்து என்னன்னு புரிஞ்சுக்கிறது, அப்புறம் வார்த்தை, அப்புறம் வாக்கியம், அப்புறம் அதோடைய அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறது. எந்த ஒரு விஷயத்தையும் படித்து கற்றுக்கிறதோட இயல்பே இதுதான். அதனால் முதல்ல உங்களால் பார்க்க முடியணும், அப்புறம் எழுத்து, வார்த்தை, வாக்கியம்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியணும், அப்புறம் புரிஞ்சுக்கணும். இதுக்கு நேரம் ஆகுமா? கொஞ்சம் ஆகும். ஆனால் அதிக நேரம் அவசியம் இல்லை. வெறும் தீவிரம் மட்டும்தான் தேவை. ஒரு க்ஷணம் நீங்கள் முழுசாக அங்கே இருக்க முடிஞ்சால் நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கிற கற்பனைகளையும், நீங்கள் யார், உங்களோட பாதுகாப்பு, உங்களோட நல்வாழ்வுன்னு இந்த வேண்டாத எல்லாத்தை பற்றியும் அக்கறை இல்லாமல் இருந்தால், உங்கள் பாதுகாப்பு உணர்வை கொஞ்சம் கீழே வைக்க முடிஞ்சால், பாதுகாப்பு உணர்வை கீழே அப்படியே வைக்கணும். அதனால தான் நீங்கள் தியான லிங்கத்துக்குள்ளே நுழையிறப்போ தரையில் ஒரு யோகி இருக்கார், அங்கே உங்களை விட்டுட்டு போகணும்னு காட்டுறதுக்கு. நீங்கள் உங்கள் உடம்பு, மனசு, சிந்தனைகள், கருத்துக்கள், உங்கள் அர்த்தமில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே அங்கேயே விட்டுட்டு போகணும். வெறுமனே உட்காந்துருங்க. சரி, இதெல்லாம் எங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கு? எங்கேயும் எழுதி வைக்கல. ஆனால் அது மூலமாக எல்லாமே சாத்தியம்தான். அளவில் இது கைலாயம் இல்லை. It is not Kailash. ஏன்னா கைலாயம் ஒரு பெரிய குவியல் மாதிரியானது. கைலாயம் வந்து 100 மில்லியன் புத்தகங்கள் இருக்கிற நூலகம் மாதிரி. ஆனால் அலமாரிகள் இல்லை, எல்லாமே ஒரே குவியலில் இருக்கும். நீங்கள் அதை தோண்டிட்டு போகணும். இது ரொம்ப பெரிய விஷயம். ரிஷப மகரிஷி மாதிரி பெரிய ஞானிகளே அங்கே போய் தங்களை தொலைச்சிருக்காங்க. அவர் திரும்பி வரவே இல்லை. ஏன்னா நீங்கள் 100 மில்லியன் ட்ரில்லியன் புத்தகங்களை ஒரே குவியலில் பார்த்தா நீங்கள் தேடுற புத்தகத்தை கண்டுபிடிக்க அந்த குவியலுக்குள்ளே போனால் நீங்கள் வெளியே வர முடியாது. அதுதான் நடந்துச்சு. அவருக்கு மட்டும் இல்லை, நிறைய ஞானிகளுக்கு சாதுக்களுக்கும் இப்படி நடந்திருக்கு. நான் சில பேரோட 3 மாதம் அங்கே முகாம் போட்டு ஆராய்ச்சி பண்ணலான்னு யோசித்தேன். ஆனால் நான் நெருக்கமாக பார்த்தப்போ நான் அங்கே போனால் அதோடு முடிஞ்சதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நான் இங்கே இருக்கிறது நல்லது. dhyanalinga நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சாத்தியம்தான். சுருக்கமாக சொல்லணும்னா எல்லா மனிதர்களுக்கும் அது போதுமானதுன்னு சொல்லுவேன். ஆதியோகி வந்தால் மட்டும்தான் ஆஹா நல்ல பொம்மையை உருவாகி இருக்கேன்னு சொல்லுவார். மற்ற எல்லாருமே இதை மிகப்பெரிய உச்சமாக தான் பார்ப்பாங்க. வேற யாரும் இல்லை, அவரால் மட்டும்தான் அதை குறைவாக பார்க்க முடியும். ஆனால் அது பரவாயில்ல.